Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்து பொரிய விட்டுக்கிறேன். அது கூட 2 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் முருங்கைக்கீரைக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முருங்கைக்கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். ஒரு சின்ன பவுலில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணி ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த உப்பு கரைசல் தண்ணியை இந்த முருங்கைக்கீரையில் நல்லா தெளித்து விட்டுறலாம். எல்லா தண்ணியுமே நல்லா தெளித்து விட்டுறலாம். இந்த மாதிரி கரைச்சி சேர்க்கும்போது முருங்கைக்கீரையில் உப்பு நல்லா சேர்ந்துடும். இந்த தண்ணியிலையே முருங்கைக்கீரையும் நல்லா வெந்துடும். பாருங்கள், முருங்கைக்கீரை இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேவையான அளவு தேங்காய் பூ ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி இறக்கணுன்னா ரொம்ப டேஸ்டியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பூவை ஆட் பண்ண உடனேயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.